ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் ரொம்ப நேரம் வீடியோ போடலன்னு யோசிச்சுட்டு போய் எனக்கு நல்லா தெரியும். எனக்கு எக்ஸாம்லாம் இருந்தனால என்னால் வீடியோ போட முடியல. இனிமே கண்டினியூஸாக வீடியோ வரும். காலையில ஆயிடுச்சா? ஓ, இந்த பசங்க என்ன தூங்கிட்டு தான் இருக்கா? அப்ப ரெடி ஆயிட்டு வந்து எழுப்ப வேண்டியதான். இந்த பசங்க என்ன தூங்கிட்டு தான் இருக்கா? சரி, இவங்களை எழுப்ப வேண்டியதான். மக்கா எந்திரிங்க, காலையில ஆயிடுச்சு, வெயில் மூஞ்சிலே அடிக்குது. ஃபைவ் மினிட்ஸ் தூங்கிக்கிறேனே. எடு செருப்பை, இப்ப எந்திரிக்கிறியா இல்லையா? எஸ்கேப். ரெண்டு ஓடிச்சா? அந்த பயம் இருக்கட்டும். நான் தான் பெரியவன், நான் தான் ஃபர்ஸ்ட் படிக்குவேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது. இல்ல இல்ல, நான் தான் சின்ன பொண்ணு, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன். அஸ்கு புஸ்கு அப்பல்ல வடை. நான் தான் போவேன், நான் தான் போவேன். இல்ல இல்ல, நான் தான் போவேன். சரி சரி, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கேன். அடியை சுக்கி, நீ பெரியவ தான், நான் உன் தங்கச்சிக்கு விட்டு கொடுக்கலாம்ல. அம்மா அதெல்லாம் முடியாது, அவ தானே சின்ன பொண்ணு, அவ தானே எனக்கு விட்டு கொடுக்கணும். யாராவது ஒருத்தர் இப்ப குளிக்க போல என்கிட்ட தொடப்ப கட்டியில அடிதான் வாங்க போறீங்க. பூமாரி, நீ வேற உங்க ரூம்ல இருக்கிற பாத்ரூம்ல போய் குளிமா. பரவாயில்லம்மா, நான் அவ வர்ற வரைக்கும் வெயிட் பண்றேன். எங்க ரூம்ல இருக்கிற பாத்ரூம்ல ஹீட்டரே இல்ல, ஜிலுதே இல்ல, குளிக்கணும். ஏதாவது ஒரு பண்ணி தொலை, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பார்க்கறேன். என்ன ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் காணோம், படுத்து தூங்கிட்டாளா? சரி, போய் கதவு தட்டி பார்ப்போம். யார் இது அப்படி கதவு தட்டுறது? வேற யாரு, நான் தான். ஒரு மணி நேரம் ஆச்சு உள்ள போய் இன்னும் வரல. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? உள்ள படுத்து தூங்கிட்டியா என்ன? இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் வந்துடுவேன். என்னது, இன்னும் ஃபைவ் மினிட்ஸா? இரு, அம்மாவை கூப்பிடுறேன். அம்மா இரு இரு, கூப்பிடாத, நான் வந்துடுறேன். அந்த பயம் இருக்கட்டும். தள்ளு. சரி, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அம்மா கிட்ட போய் என்ன சமைச்சிருக்காங்கன்னு கேட்போம். அம்மா என்ன செஞ்சிருக்கீங்க? கிச்சன் மேடையில பாரு எவ்வளவு செஞ்சு வச்சிருக்கேன்னு, உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு. உன் தங்கச்சி எங்க? அவளா குளிச்சிட்டு இருக்கா. இவ்வளவு நேரமா குளிச்சிட்டு இருக்கா? ஐயோ மாட்டிக்க போறோம், நம்ம போய் சொல்ற வேண்டியதான். ஆமா ஆமா, ஒரு மணி நேரமா பாத்ரூம்குள்ள தான் உட்காந்துட்டு இருக்கா. இரு இரு, வெளியே வரட்ட இருக்குது அவளுக்கு. ஆஹா, பூமாரி வந்து நம்மள பொழந்துருவா போலயே. சரிம்மா, நான் டைனிங் டேபிள்ல போய் உட்கார, தங்கச்சி வந்த உடனே சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஆ சரி சரி, நான் சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வரப்போ. சரி, எல்லாத்தையும் போய் டைனிங் டேபிள்ல வைக்க வேண்டியதான்.
என்னம்மா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க, பின்னாடி இருக்கு பாருங்க. உங்களுக்கு பாஸ்தா வேணுமா இல்ல சிக்கன் வேணுமா? நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
என்னம்மா சின்னவ இன்னும் சாப்பிட வரலையா?
ஆமாங்க, இன்னும் சாப்பிட வரல. சுக்கி சொன்னா ஒரு மணி நேரமா பாத்ரூம்குள்ள இருக்கலாம், வந்ததுக்கு அப்புறம் இருக்கு அவளுக்கு. ஆ, நம்ம பொய் சொன்னது மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சிச்சு, செம்ம அடி விழும் போலயே. என்ன எல்லாரும் சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டீங்களா? ஓ மேடம் வந்தாச்சா? அக்கா சொன்னா நீ ஒரு மணி நேரமா பாத்ரூம்குள்ள உட்காந்துட்டு இருந்தியாமே. ஆஹா, மாட்டி விட்டாங்களே. என்னது, நான் ஒரு மணி நேரமா உட்காந்துட்டு இருந்தேனா? அவ தான் ஒரு மணி நேரமா உட்காந்துட்டு இருந்தா. அவளே போய் சொல்றக்கா, அவளை நம்பிட்டு என்கிட்ட வந்து கேக்குறீங்க பாத்தீங்களா? அடியே சுக்கி, உன் தங்கச்சி உண்மையா சொல்றா? ஆமாமா, அதான் நான் பூமாரி உள்ள போனா அஞ்சு நிமிஷத்துல வருவான்னு அப்பயே நினைச்சேன். சரி பூமாரி, டைம் ஆகுது பாரு, உனக்கு எது வேணுமோ எடுத்து சாப்பிடு. அம்மா நான் ரெண்டுமே எடுத்துப்பா. அம்மா இருக்கிற சிக்கனையும் பாஸ்தாவையும் நானே எடுத்துக்கிறேன், கம்மியாக தானே இருக்கு. எடுத்துக்கோ எடுத்துக்கோ, நீ சாப்பிட வேற யார் சாப்பிட போறா? அம்மா அப்படியே அந்த பாஸ்தாவை இங்க எடுத்து கொடுங்கம்மா. ஆ இரு இரு, இந்தாடி சுக்கி, தங்கச்சி கிட்ட கொடு. இந்தாடி புடி. ஆ குடு குடு. சரி உட்காந்து சாப்பிடு. பூமாரி இன்னுமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? கொஞ்சம் தாமா இருக்கு. சரி எல்லாரும் பிளேட்டை வச்சுட்டு போங்க, நான் கழுவிக்கிறேன்.
பத்திரக்காளி, மக்கா, இங்க எல்லாரும் வாங்க. மக்கா,
என்னப்பா கூப்பிட்டீங்க?
எல்லாரும் வரட்ட சொல்றேம்மா, வெயிட் பண்ணுமா.
என்னப்பா? என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா, எல்லாரும் வந்தாச்சா?
ஆ எல்லாரும் வந்தாச்சுங்க, என்னன்னு சொல்லுங்க.
வேற ஒன்றும் இல்லைம்மா, பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்களே, ஒரு டூர் போகலாமான்னு பார்க்குறேன். என்னோட ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸும் வராங்களா, அவங்க தனி காரில் நம்ம தனி காரில் தான் போவோம். அப்புறமா ரூமில் ஒன்றா தங்கி போய். என்ன சொல்கிற பத்திரக்காளி? அதுக்குன்னு ஒரே ரூம்ல எடுத்துக்காது, தனித்தனி ரூம் தான், ஆனால் ஒரே ரெசார்ட்டு.
அப்படியா, சரிங்க. பசங்களும் வீட்டில் சும்மா தானே இருக்கு, போலாம்.
சரி அப்போ பத்திரக்காளி பேக்கெல்லாம் பேக் பண்ண, நாளைக்கு கிளம்புறோம் காலையிலேயே.
என்னது நாளைக்கா? சரி மக்கா, டக்குன்னு பேக்கெல்லாம் பேக் பண்ணி வைங்க. ஆ சரிம்மா.
சரி நம்மளே போய் நம்ம பேக்கெல்லாம் பேக் பண்ணுவோம்.
இந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கலாமா இல்லை அந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கலாமா? ஏ பூமாரி, எனக்கு ஒரு சந்தேகம். என்னடி வேணும் உனக்கு? நீ பேக்கை பேக் பண்ணலையா? இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் மட்டும் சொல்லு. அப்பா உன்கிட்ட எங்கே போறேன்னு ஏதாவது சொன்னாரு? அப்ப எதுவும் சொல்லலையே, உன் கண்ணுக்கு முன்னாடி தானே எல்லார்கிட்டயும் சொன்னாரு டூருக்கு நாளைக்கு போறோன்னு.
என்ன மக்க பேக்கெல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாப்பா. அப்பா நம்ம எங்க போறோம்னு நீங்க சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் சர்ப்ரைஸ் மக்கா. காலைல நாலு மணிக்கே எந்திரிக்கணும், டக்குன்னு படுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடுத்த வீடியோல இருந்து நாங்க சப்ஸ்கிரைபர்ஸ் நேம் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்க போறோம். அதனால உங்க பேரை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பர்த்டே இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஸ்கூல் லீவா இருந்தா கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோல பார்க்கலாமா? பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். சேம் நேம் தான் vpk tween craft. உங்களுக்கு வேணா போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸும் செல் பண்ணுறோம். உங்களுக்கு அந்த ஜுவல்லரிஸ்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் மட்டும் பண்ணுங்க, கால்லாம் பண்ணாதீங்க. அந்த ஃபோட்டோவெல்லாம் நாங்கள் அனுப்புவோம். உங்களுக்கு என்ன ஜுவல்லரி வேணுமோ வாங்கிக்கலாம். அதோட காஸ்ட் ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் டிசைனை வச்சு தான் சொல்லுவோம். அதுவும் நாங்கள் வந்து நீங்கள் ஆர்டர் கேட்கும் போதே நாங்கள் சொல்லிடுவோம். அப்புறம் இந்த ஜுவல்லரிஸ் எல்லாம் நாங்கள் சென்னைக்குள்ளே மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுறோம். Okay friends, bye.